நீங்கள் சிங்கிள் ஆக்டா, டபுள் ஆக்டா, ட்ரிபிள் ஆக்டா? துவைதம், அத்வைதம், வசிஷ்டாத்வைதம். சரியா? அப்போ நீங்கள் சிங்கிள் ஆக்டா, டபுள் ஆக்டா, ட்ரிபிள் ஆக்டா சொல்லுங்கள்.
சொல்லுங்க, நான் எப்படி சொல்கிறேன்? ட்ரிபிள் ஆக்ட்னு சொல்லுங்க.
ஒவ்வொருத்தரும் ரெண்டு குணமா ஒரே குணமா மனிதர்களுக்கு மனிதர்கள் வச்சு தானே சொல்கிறாங்க.
முக்குணம்.
இப்போ கடவுள் ஒன்றா இரண்டா மூன்றான்னா மனிதன் நிலைப்பாட்டை வச்சு தான். மனிதன் வேறு கடவுள் வேறு கிடையாது. அதே விடுங்க, மனிதன் கடவுள் ஆவான். நீ எங்கேருந்து வந்த? சாத்தான் படித்தானா கடவுள் படித்தானா? எது படித்ததோ அதுதானே. நீ மரத்துலேருந்து வந்தால் அதுவும் மரம் தானே. மாமரத்துலேருந்து இன்னொரு மாமரம் வருமா, தென்னை மரம் வருமா? அப்போ கடவுள்லேருந்து வந்தது எது? அது கடவுளை தானே இருக்கும். அது மாயையில் இருக்கிறதுனால கடவுள் நம்ம கடவுள் இல்லைன்றது நம்ம சொல்கிறோம். இது எப்படி இருக்கிறோன்னா மூன்று நிலைப்பாட்டில் இருக்கிறோம் இல்லையா? நம்ம இடத்துக்கு இடம் வீட்டில் ஒரு மாதிரியாக இருக்கிறோம், ஆனால் வெளியில் போனால் இன்னொரு மாதிரி அடக்கி வாசிக்கிறோம் இல்லையா? இன்னொருத்தர் வீட்டில் போனால் நடு வீட்டில் கால் நீட்டின்னு தூங்குமா? நம்ம வீட்டில் எப்படி வேணால் தூங்குவோம். வீட்டில் எப்படி வேணால் கேவலமாக பேசுவோம், காது கொடுக்க முடியாது, வாயை சோப்பு போட்டு கழுவுற மாதிரி பேசுவோம். ஆனால் அடுத்து இன்னொரு இடத்துல போனோடனே ரொம்ப டீசெண்டாக, நாங்களாம் அப்படிலாம் கிடையாதுங்க, நாங்கள் ரொம்ப டீசெண்ட்டு. நைஸாக வீட்டுக்கு வந்து ஒளிஞ்சு பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ இன்டீசென்ட்டுன்னு. சரியா? அப்போ இடத்துக்கு இடம் நம்ம என்ன செய்கிறோம்? மாறிக்கிறோம். இப்போ ரெண்டு குணமும் இருக்குது. அதான் நல்ல குணமும் இருக்குது, கெட்ட குணமும் இருக்குது. அது அப்படி தான் இருக்கும் இயல்பு. அதனால தான் என்ன சொல்லிட்டார், குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் அப்படின்னு சொல்கிறார். மூன்றாவது குணம் என்ன? இப்போ நல்ல குணம் மனித குணம், நமக்குள்ளே இருக்கிற தீய குணம் சாத்தானோட குணம். இன்னொரு மூணாவது குணம் எது?
தெய்வீகம்.
இறை குணம், தெய்வீக குணம், இறை குணம்னு சொல்கிறோம். சரியா? இப்போ இது ரெண்டு குணத்தை பார்த்துட்டோம். வீட்டில் ஒரு மாதிரியாகவும் வெளியில் ஒரு மாதிரியாகவும் ரெண்டு குணமாக இருக்கிறோம். மூன்றாவது குணம் என்ன குணம்?
இறைவன்
இறை குணம். இப்போ உங்களுக்குள்ளே இறை குணம் இருக்குதா இல்லையா?
இருக்கு,
எப்படியா இருக்குது? எப்படி இருக்குது அது?
வெளிப்படாமல் இருக்கு.
வெளிப்படாமல் இருக்கா?
அப்பப்போ
வெளிப்படாமல் இருக்குது எப்படி உங்களுக்கு இறை குணம்னு சொல்லி? வெளிப்பட்டால் தானே தெரியும்.
எப்பவாவது
கருணையா இருக்கும்.
எப்பவாவது வெளிப்படும்.
எப்போவாவது வெளிப்படுதா இல்லையா?
ம்.
அந்த இறை குணம் என்பது என்ன? மனித குணம் பார்த்தோம். அதான் நற்செயல், நல்லது பேசும்போதெல்லாம் மனித குணம். தீயதெல்லாம் தீய செயலும் தீய சொல்ல பேசும்போதெல்லாம் சாத்தானாக மாறிடுறோம் இல்லையா? இப்போ மூன்றாவது இறை குணம்னு சொல்கிறோம். அப்போ அது என்ன குணம்? இறை குணம்.
அன்புங்க.
அது எதுவுமே செய்யாமல் இருக்கிறது.
சும்மா அன்புங்க. சும்மா இருக்கு.
எதுவுமே செய்யாமல் சும்மா இருக்கிறது.
ஜஸ்ட் வாட்சிங்.
இல்லை, வாட்சிங், ஜஸ்ட் வாட்சிங், அதாவது சாட்சி நிலை.
சாட்சி.
இப்போ சில இடத்துல சாட்சி நிலையாக இருக்கிறீங்களா, ஏன்டா இந்த வம்பு வேணாண்டான்னு.
ம்.
அப்போ இது ரெண்டுத்தையும் அனலைஸ் பண்ணுது பற்றியா ஒன்று. எது நம்ம நல்ல குணத்தையும் தீய குணத்தையும் ஒன்று அனலைஸ் பண்ணுதில் நமக்குள்ள அது என்ன பண்ணுது? சாட்சியாக இருந்து பார்க்குது, ரெண்டு பேரும் விசாரணை பண்ணுது.
ம்.
இதில் தான் ஒரு மாற்றம் அடைகிறான் ஒரு மனிதன். தீவிரமாக சுய விசாரணை பண்ணி எது அவனை எது பயனுள்ள, எது பயன்படுது? இந்த சாட்சியாக இருந்து பார்க்குற நிலை. அப்போ இறைவனோட நிலைன்னா ஜஸ்ட்டு வாட்சிங், மீதி ரெண்டும் சர்ச்சிங், அது ஒன்லி வாட்சிங். இப்போ வாட்ச் பண்ணால் எதனா கேடு இருக்கா நமக்கு? சர்ச் பண்ணால் தான் பிரச்சனை, எதையும் நோண்டினா தான் பிரச்சனை. நோண்டா புண்ணு நோண்டினா இவ்வளோ பேர் புண்ணாயிடும், ரத்த காயம் ரணகாயம் ஆகிடும், காலை வெட்டி வேண்டிய நிலைமைக்கு வந்துடும். அப்போ சாட்சியாக இருந்து பார்த்தாலுமே எல்லாமே சரியாயிடும். இப்போ நம்ம தீய குணத்தெலாம் சாட்சியாக இருந்து பார்த்தோம்னா அகன்றும். பொண்டாட்டியை கம்முன்னு சாட்சியாக பாருங்கள், நல்லவங்களாயிடுவாங்க. அதேமாதிரி கண்ணிலே என்ன செய்யலாம்? ஒன்லி ஜஸ்ட் வாட்சிங், அதுதான் சாட்சி நிலை. இறைவன் எப்படி இருக்கிறான்னா ஒன்லி சாட்சியாக இருக்கிறான்.
ரெண்டுத்தையும் வேடிக்கை பார்க்குறான். வேடிக்கை பார்த்துட்டு கொண்டாட்டமாகறான். இவன் இவன் ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்ணுறான்னு பார்த்துக்கின்னு இவருக்கு ஒரு டிவி அதான் ஒவ்வொரு மனுஷனுடைய நல்ல குணத்தையும் தீய குணத்தையும் பார்த்துக்கின்னு அப்படிலாம் இல்லை கடவுள் இறைவனை ஒரு பேச்சுக்கு அந்த சாட்சி நிலைக்கு நான் சொல்கிறேன். ஜஸ்ட்டு இப்போ வெட்ட வெளி சாட்சி நிலையா என்ன நிலையாக இருக்குது?
சாட்சி
அதுக்கிட்டேன்னு தப்பிக்க முடியுமா நம்ம?
முடியாது.
என்னதான் நிர்வாணமாக குளித்தாலும் கது சாட்சின்னு குளித்தாலும் வெட்ட வெளிக்கிட்டேன்னு தப்பிக்க முடியுமா? ஃபோட்டோ எடுத்துருமா எடுக்காதா? அப்போ அதுக்கிட்டேருந்து மறைக்க முடியாது. ஏன்? அது எப்பவுமே நிர்வாணமாக இருக்குது. அது எப்பயுமே நிர்வாணமாக இருக்கிறதுனால அது நிர்மூலமாக இருக்குது. நிர்மூலமாக இருக்கிறதுனால அது நிர்மால்யமாக இருக்குது. நிர்மால்யம் என்பது Irai Nilai. அப்போ என்ன பண்ணுது? வாட்ச் பண்ணுறதுக்கு பிரச்சனையே இல்லை, சர்ச் பண்ணுறதுக்கு தான் பிரச்சனை. புரியுதா? அப்போது ஒரு ஒரு மனிதனும் இப்போ சாட்சியாக இருந்து சில இதெல்லாம் பார்க்குறீங்களா இல்லையா? சைலண்ட் ஆகிடுறீங்களா இல்லையா? கம்முன்னு சாட்சியாக இருந்து பார்க்குறோமா இல்லையா? அப்போ எப்போ பார்க்குறோம்? நம்ம அனலைஸ் பண்ணும்போது நம்ம சாட்சியாக இருந்து பார்க்குறோமா இல்லையா? அப்போ ஒரு மனிதன் மூன்று வகை பட்டவன் இல்லையா? இதுதான் துவைதம், அத்வைதம், வசிஷ்டாத்வைதம். 1 2 3. சரியா? மனமே சிவம், மனமே குரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவின் உபதேசத்தை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குரு வாழ்க, குருவே துணை.